தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சி வெற்றி வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி ஆதரித்து இன்று மாலை சரியாக ஆறு மணி அளவில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கண்டன பேருரையாற்றினால் உறவுகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மதுரையிலேருந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக சீமான் தம்பிகள் வந்துட்டு மதுரையிலேருந்து வந்திருக்கிறோம். ஈரோடுக்கு ஓட்டு கேட்க பிரச்சாரத்துக்கு வந்திருக்குது. இது பூரா மதுரை மக்கள் தான். ஈரோடு இடைத்தேர்தல் சீதாலட்சுமி அக்காவுக்கு ஓட்டு கேட்குறதுக்கு மதுரையிலேருந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறாங்க மக்கள். இப்போ ஈவினிங் பிரச்சாரம் ஆரம்பிக்க போகுது. இப்படி ஈவினிங் பிரச்சாரம் வந்துட்டு நம்ம பெரியார் நகருக்கு போயிட்டு அங்கே ஈவினிங் கூட்டம் இருக்குது. சீமானனுடைய கூட்டம் இன்றைக்கி அநேகமாக கடைசி கூட்டம். நாளைக்கு பிரச்சாரம் அஞ்சு மணியோட க்ளோஸ் ஆயிரும். அது இன்னைக்கு கடைசி கூட்டம்ன்றதுனால இன்னைக்கு கொஞ்சம் விமர்சையாக இருக்கும்னு எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி பேசியிருக்கிறாரு, மதுரையிலேருந்து வந்திருக்கிறாரு நாம் தமிழர் கட்சி சார்பாக.
என் தம்பி அம்சத்து கூட பேசினேன். பதினைந்து ஆண்டுகளாக என் தம்பி தோழர்கள் எங்கே இருந்தார்கள் என்று தெரியாது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கிருந்தார்கள் என்று தெரியாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து எங்களுக்கு எதிராக போராடுகிறார்கள். இறைமகன் இயேசுதான் இறந்தோரை உயிர்ப்பித்தார் என்று எங்களுக்கு கற்பித்தார்கள், படித்தோம். நாங்கள் இப்போது அவர் ஒரு இறந்தோரை ஒருவரைத்தான் உயிர்ப்பித்தார். நாங்கள் எண்ணற்ற இறந்தோர்களை உயிர்ப்பித்து உலாவ விட்டுட்டோம். அவன் உயிர்ப்பித்த பிறகு இறைமகன் இயேசுவை போற்றினான். நாங்கள் உயிர்ப்பித்த இவர்கள் எங்களை தூற்றுகிறார்கள். இதான் கொடு. பதினஞ்சு ஆண்டுகளா இறந்தார்களா உயிரோட இருந்தார்களா என்று தெரியாதவர்கள் இன்று எங்களை எதிர்க்கிறார்கள். நாங்கள் தமிழ், தமிழர், நிலம், வளம், உரிமை, தமிழர் நாடு, இது தமிழ்நாடு, தமிழ் தேசம், இங்கு வாழ்கிற மக்களின் அரசியல் தமிழ் தேச அரசியல் என்று பேசுகிற போது எதிர்ப்பார்களே. ஆனால் உண்மையிலேயே அவர்கள் நாங்கள் சரியான பாதையில் பயணிக்கிறோம், அவர்கள் எங்கள் வரலாற்று பகைவர். இப்ப என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? பெரியாரை பேசினால் எனக்கு ஓட்டு விழாது, வேண்டாம், அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, நீ பாத்தீங்க பாத்தீங்க யார் நிக்க போற? என் சி ராஜா, அயோத்திதாச பண்டிதன் பாட்டன், ரெட்டமலை சீனிவாசன் தாத்தன், சிங்காரவேலன் பாட்டன், ஜீவானந்தம் தாத்தன், மார்ஷல் நேசமணி நம் தாத்தன். என்னடா சீர்திருத்தம்? என்ன சீர்திருத்தம்? வள்ளலாரை விட சீர்திருத்தம், வைகுந்த பெருமானை விட சீர்திருத்தம் சொல்றாங்க. சொல்றா ஒண்ணு சொல்ற, இந்த நிலத்தில் என் முன்னவர்கள் செய்ததை விட சீர்திருத்தம். என்ன சீர்திருத்தம் நீங்க பண்ணிட்டீங்க? இன்றைக்கு நான் பற்ற வைக்கிற இந்த நெருப்பு அடுப்பில் தான் எரிய வேண்டும். பசி என்ற நெருப்பு எவன் வயிற்றிலும் எரியக்கூடாது என்று வள்ளலார் பெருந்தகை என் மூதாதை பற்ற வைத்த நெருப்பு நூத்தி எண்பது ஆண்டுகளாக அணையாக இருக்கிறது. அப்படி ஏதாவது உங்கள் பெரியார் செய்து வந்திருந்த கோயிலுக்கு வாராக தீட்டு, கோயில எனக்கு தீட்டு. சிவன் முருகனை வழிபடுகிற சைவன் பட்டை இப்படி போட்டான். போடாதே, நீ இழி மகன், வெள்ளவாடா, பட்டையெல்லாம் தீட்டிற சாட்சி போட்டதை நிமித்தி போடுறா, முட்டிக்கு கீழே வேட்டிய கட்டாதே, ஏன்னா தலையில கட்டுறா, கோயிலுக்குள்ள போகாதடா, கோயில் திட்டா, அங்க இருக்கிற சாமி நீதாண்டா சாமி, கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உன்னையே நீ வழிபடுறா, நீதாண்டா கடவுள். இவன் தாண்டா வைகுந்தர், இவன் தாண்டா வைகுந்தர், இவன் தாண்டா சீர்திருத்தவாதி. இந்த கூட்டத்தில் யாராவது ஒருவன் கூட்டத்தில் இருக்கிற உன்னை பார்த்து இங்கே யார் பறையன் என்று கேட்டால் நான் தான் பறையன் என்று எழுந்து நில்லலாம். எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்றாத வாய் உனக்கு விடுதலை இல்லை என்று கற்பித்தானா என் தாத்தன் ரத்தமலை சீனிவாசன். அவன் தான் அந்த சீர்திருத்தவாதி, அவன் தான் மாற்றம். பறையன் கோயில் உள்ள போய் சாமி கும்பிட்டா இவன் பாப்பானவன் உயர்ந்துவானா? பாப்பாண்டா இவன் அளவுக்கு தாழ்ந்து போவான். யாரு இது? இந்த தெருவுக்கு தேவையில்லாம பேர் வச்சிருக்காங்கல்ல, அவன் தம்பி எல்லா எலியும் எந்திரிச்சு வந்து ஒரு புளிக்கு முன்னாடி ஆடிட்டு இருக்கு. தம்பி போப்பா போப்பாங்க போப்பா. ஆயிரக்கணக்கான பெரியார் என் இனத்தில் மார்சல் நேசமணியில் இருந்து எத்தனை எத்தனை என் முன்னோர், எத்தனை முன்னோர்கள் எண்ணி முடிக்கிறதுக்குள்ள இரவு முடிஞ்சிரும்டா. சும்மா ஏதாவது நகைச்சுவை பண்ணிட்டு இருக்கட்டும். சும்மா நான் தான் இனிமே எனக்கு பெரியார் வேணாம், நீங்க வச்சுக்கிறீங்க. என் பின்னாடி வர்றவனுக்கு நான் நிறைய பெரியார் வச்சிருக்கேன், வச்சுக்க.
நிற்கிறீங்கண்ணா,
எத்தனை பெரியார் நீ கூரா இந்த அரசியலை பாரு.
வாங்க, அங்கிட்டு போகிறாங்க.
ஈழத்துல நம் இன மக்களை கொன்று குவிக்கிறான். உன் ஆழ்மனதை தொட்டு சொல்லு, ஒரு தன்மானமிக்க மான தமிழ் மகன் கையில் அந்த அதிகாரம் இருந்தா அந்த போரை நடத்திருக்க முடியும்னு நீ யாராவது நினைக்கிறியா? அது கூட வேணாம். உன் முன்னாடி நிற்கிற உன் அண்ணன், உன் உடன் பிறந்தவன், உன் மகன் சீமான், இன்னைக்கு இருக்கிற சீமான் கிட்ட இருக்கிற இந்த படை அன்னைக்கு இருந்திருந்தால் இவன் போரை நடத்திருக்க முடியும் நீ நினைக்கிற?
ஆ, உங்களுக்கு வந்துட்டீங்க, வந்துட்டீங்க, நமக்கு வந்துட்டீங்க.
சொல்லு. அதான் வரலாற்றில் துயரம். என்ன செஞ்சிட முடியுங்கிற இனப்பற்று இதெல்லாம் என்ன நினைக்கிற நீ? பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் எப்படி பிரியுது? இங்கிருந்து பாகிஸ்தான் போகும்போது மதமா போகுது முகமது அலி ஜின்னா தலைமையில. அங்க போய் உருது ஆட்சி மொழி என்று சொல்கிற போது டாக்கா பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த இளைஞன் முஜிபுர் ரஹ்மானும் நண்பர்களும் அப்ப என்னுடைய தாய்மொழி என்னானது என்ற கேள்வி எழுப்பினான். ஒரே மதம், மதம் இல்ல மார்க்கம், ஓர் இறை, ஓர் இறை, அளவற்ற அருளாளன், நிகரற்ற அளவற்ற அன்பாளன், நிகரற்ற அருளாளன், ஏக இறைவன் அல்லாஹ், ஒரே மொழி, நபிகளின் மொழியே வழி ஏற்றுச் சென்ற மார்க்கம் இஸ்லாம். அங்கே ஓய் தனி நாடு பாகிஸ்தான், ஒரு ஆட்சி மொழி. அப்ப என் தாய்மொழி என்னானது என்று கேட்டான். அவன் தாய்மொழி வங்க மொழி. போராட்டம் வெடித்தது, கலவரம், வங்காளிகள் தாக்கி அழிக்கப்படுகிறார்கள், இஸ்லாமியர்கள் தான். ஆனால் அங்கே மொழியாய் இனமாய் என்றால், மதமாய் என்றால், மார்க்கமாய் என்றால் மொழியும் இனமும் தான் நின்றது சண்டை.
அக்கா, நாம் தமிழர் போட்டோங்க. போட்டோலாம் ஒன்றும் எடுக்கல, பயப்படாதீங்க.
அன்னைக்கு மேற்கு வங்கத்தின் முதல்வர் காங்கிரஸ் கட்சியின் முதல்வன் யார்?
ஆ,
இந்து, சோக்காது இந்து, இவங்க சொல்ற இந்து. சித்தார்த்த சங்கரை எழுந்தா அவன் சொல்றான், இஸ்லாமிய மக்களை கொள்கிறார்கள். பேசல பேசல, என் இன மக்களை கொள்கிறார்கள் பாகிஸ்தானி.
அவர்களை காக்க யார் பிரதமர்? இவன் கட்சி தலைவர் இந்திரா காந்தி. அம்மையார் இந்திரா காந்தி அவர்களே, என் இன மக்களை பாதுகாக்க நீங்கள் ராணுவத்தை அனுப்புகிறீர்களா அல்லது என்னுடைய காவல் படையை போலீஸ் படையை அனுப்பி பாதுகாக்கட்டுமா என்று எச்சரித்தார். பணிந்த அம்மையார் இந்திரா காந்தி இந்திய ராணுவத்தை அனுப்பி போரிட்டு கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து அவனுடைய தாய் மொழியிலேயே வங்காளதேசம் என்ற நாட்டை பிரித்து கொடுத்தார்.
நாம் தமிழர் போட்டு விடுமா?
பெயர் சுட்டி வருகிறார் பெருமகனார் ஐயா ஸ்டாலின். துரோகம் என்று ஒரு தமிழில் சொல்லுண்டு, அதற்கு இன்னொரு சொல்லும் உண்டு, கருணாநிதி என்று.
அண்ணே, இதை ஒரு வட்டம் போடுங்க.
கருணா என்றும் சுருக்கி சொல்லலாம், கருணாநிதி என்றும் கொஞ்சம் நீட்டி சொல்லலாம். இதற்கு முன்பு பெரிய துரோகம் உண்டு, தமிழுக்கும் தமிழினத்திற்கும் செய்த துரோகம். அதுக்கு இன்னொரு பெரிய பெயர், பட்ட பெயரை சொல்லலாம், இந்த தெருவின் பெயரை சொல்லலாம்.
அந்த ஒரு வட்டம் போடுங்க.
இந்த துரோகங்களுக்கெல்லாம் பெரியார் இந்த பெரியார். நல்லா விளங்கிடுச்சா? இவர் முதலமைச்சர். அந்த இடத்தில் அந்த இடத்தில் இந்த ரத்தம் ஓடுகிற இந்த கூட்டத்தில் ஒருவன் இருந்திருந்தார். என்ன நடந்திருக்கு சீமான்? இந்த நாடு இந்த நாடு நாடாவதற்கு முன்பே நீண்ட காலமாக நிலைத்து வாழக்கூடிய பூர்வீகுடி மக்கள் தமிழர்கள் நாங்கள். இந்த இடம் என்னது? பாரத நாடே பைந்தமிழர் நாடு, இந்திய நாடே என் இனத்தின் நாடு. இதை எவர் மறுப்பார்? உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளன். ஒரு மனிதன் தன் வாழ்நாளிலே பத்தாயிரம் புத்தகங்கள் தான் புத்தகங்கள் படிக்க வேண்டும். ஆனால் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படித்த ஆக பெரும் கல்வியாளர். தெற்காசியாவிலே தனி ஒரு மனிதனின் நூலகம், லைப்ரரி மிக பெரிதாக இருந்தது ஒருவனுடையதுதான். இவன் ஜமீனோ திவானோ மன்னனோ கிடையாது, ஒரு குடிமகன். இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்து தந்தவன், சட்ட மேதை. ஆனால் அம்பேத்கர் சொல்லுகிறார், இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள இந்த நிலத்தில் ஒருத்தனுக்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழனுக்குத்தான் என்று. இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிற போது தூக்கிலே தொங்கியவர்கள் என் முன்னவர்கள், செக்கிழுத்தவன் என் முன்னோன், சிறைப்பட்டு வதைப்பட்டு முடிவட்டான் என் முன்னோன், விடுதலை பிறகு வரி செலுத்தி வாக்கு செலுத்தி இந்த நாட்டின் சட்டத்திட்டத்திற்கு கட்டுப்பட்டு தேசிய ஒருமைப்பாடு இறையாண்மையை காத்து வாழ்கிற மூத்த குடி தமிழ் குடி. என் இனத்தின் உறவுகள், எம்மின மக்கள், என் சொந்தங்கள் இன்னொரு தாய் நிலத்தில் சிங்களவர்களால் கொன்றொழிக்கப்படுகிறார்கள். என் இனத்தின் வரலாற்று பகைவன் என் இனத்தை அழித்துக் கொண்டிருக்கிறான். என் வரியிலே என் வருவாயிலேயே அவனுக்கு ஆயுதமும் கொடுத்து பணமும் கொடுத்து பயிற்சியும் கொடுத்து உதவி கொண்டிருக்கிறான். என் இனத்தை கொல்வதற்கு இந்திய பெருநாடு ஆயுதம் கொடுத்து பயிற்சி கொடுக்குமானா, என் இனத்தை காப்பதற்கு தமிழர்கள் நாங்கள் பணமும் பயிற்சியும் கொடுப்போம். இலங்கை உங்கள் நட்பு நாடு என்றால், இலங்கையில் வாழ்கிற சிங்களர்கள் உங்களுக்கு நண்பர்கள் என்றால், தமிழர்கள் நாங்கள் யார்? இது கேள்வி. எங்க சட்டசபையில் இலங்கை நட்பு நாடு என்றால் என்னையை தாண்டி நீ ஒரு நண்பனை தேடுகிறாய் என்றால், இலங்கையில் சிங்களர்கள் உனக்கு வேண்டும் என்றால் அவர்களை வைத்துக்கொள், என்னை விட்டுவிடு. நான் வேண்டும் என்றால் என்னை வைத்துக்கொள், அவர்களை விட்டுவிடு. இதுதான் சட்டசபையில் தீர்மானம். போட்டால் என்ன செய்து விடுவார்கள் என்று பார். ஆனால் ஒரு அற்ப நாடக ஆசிரியர் அதே நாடகத்தை காலையில் உணவருந்தி விட்டு கடற்கரையில் இந்த பக்கம் ஒரு குளிரூட்டி, இந்த பக்கம் ஒரு குளிரூட்டி, இந்த பக்கம் தயாளம்மா, இந்த பக்கம் ராசாத்தி அம்மாளை வைத்து படுத்துவிட்டு சரியாக மதிய உணவுக்கு வீட்டுக்கு திரும்பி போர் முடிந்து விட்டது. உன்னால் நம்ப முடிகிறதா? போர் முடிந்து விட்டது என்று இவர் சொன்ன செய்தி அங்கு பரவ பதுங்கு குழிக்குள் பதுங்கி இருந்த நம் தங்கைகள் அக்காக்களும் உறவுகள் போர் முடிந்து விட்டது என்று வெளியே வந்த பிறகு மொத்தமாக குண்டை போட்டு ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்தார். இந்த காட்சிகளை கற்பனை செய்துவார். பதுங்கு குழி, அதை பங்கர் என்று சொல்வது, அதுக்குள்ளே பதுங்கி பல நாட்கள் பட்டினியும் பசியுமாக உண்ண உணவில்லாமல்.